மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடியுண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரி திருச்சபையே. அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். எனக்காய் பேசி நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடியுண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரீர் திருச்சபையே. அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். சொல்லப்பட்டிராத இடங்களுண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்ட கீழ்ப்படிவீர். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடியுண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரீர் திருச்சபையே. அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த மாதத்தின் இறுதி நாளான இன்று என் அன்பின் வாழ்த்துதல்களை கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த நாளினுடைய செய்திக்கு நேராக கடந்து செல்லும்படியாய் வாஞ்சிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோசே மரித்து போன பின்பு இஸ்ரவேல் ஜனங்கள் மிக பெரும் கலக்கத்தில் எப்படி செங்கடலுக்கு முன்பாக வந்து நின்று கொண்டு இஸ்ரவேலர்கள் கலங்கினார்களோ, பின்னால் பார்வோனின் சேனை, முன்னால் செங்கடல், எப்படி நாம் தப்பித்து கொள்ளுவோம், யார் நம்முடைய யுத்தங்களை நடத்துவார்கள் என்று ஒரு பெரிய கலக்கம் இஸ்ரவேலுக்கு இருந்தது. தேவன் மோசேயை அந்த இடத்துல எழுப்பி இதுவரையிலும் நடத்தி மோசேயை தம்மண்டையில் சேர்த்து கொண்டார். இப்போது அதே போல ஒரு கலக்கம் இஸ்ரவேலர்களுக்கு, இனி கானான் பயணம் நமக்கு முடியுமா, கானானை நாம் சுதந்தரிப்போமா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பயணத்தை நாம் தொடர்ந்து போக முடியுமா என்கிற ஒரு பெரிய கலக்கம். அந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்தெடுக்கின்றார், யோசுவா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவாவை குறித்து நாம் ஆரம்பம் முதலே பார்ப்போம் என்று சொன்னால், யோசுவாவுடைய கேரக்டரில் ஒன்று, மோசே என்ன சொன்னாலும் அதை செய்யக்கூடிய ஒரு தன்மை யோசுவாவினிடத்தில் இருந்தது. ரெண்டாவது, மோசே கூட ஆசரிப்பு கூடாரத்தில் அப்பப்போ தான் போயிட்டு வந்தார். ஆனால் யோசுவாவை குறித்து வேதம் சொல்கிறது, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். மூன்றாவது, யோசுவா தொடர்ச்சியாக யுத்தத்தில் இருந்தான். வேதம் சொல்கிறது, 40 வயதில் நான் யுத்தத்துக்கு போனேன், இப்போ 80 வயதாயிற்று, அதே பலன் எனக்கு இருக்கிறது. ஸோ தொடர்ந்து யுத்தம் செய்கிற ஒரு மனிதனாக, தொடர்ந்து அவனுடைய ஒவ்வொரு பிரயாணத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு யுத்த வீரனாக, ஒரு சேனை தலைவனாக யோசுவா காணப்பட்டான். அது மட்டுமல்ல, கர்த்தரை சேவிக்கிறதற்கு தானும் தன் வீட்டாரும் சேவிப்போம் என்கிற தீர்மானம் உடையவர்களாக இருந்தார்கள். யோசுவாவும் வீட்டாரும் தேவனைத்தான் சேவிப்போம் என்கிறதுல மிக உறுதிப்பாடுடையவர்களாக இருந்தார்கள். இந்த 4 கேரக்டர் யோசுவாவை தலைவனாக மாற்றினது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, what about you? இந்த 4 கேரக்டர் உங்கள்கிட்ட இருக்கா? என்னைக்கு எனக்கு போராட்டம் தானா? என்னைக்கு எனக்கு பிரச்சனை? சே, என்ன ஆண்டவரை தேடி பிரயோஜனம்? முறுமுறுக்கிறீர்களா? ஆண்டவரும் வேண்டாம், ஜெபமும் வேண்டாம், ஆலயமும் வேண்டாம், வேதமும் வேண்டாம்னு உதறி தள்ளி விட்டு போகிறீர்களா? இல்லை யோசுவாவை போல நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்பதை போல, யுத்தம் ஒரு புறம் நடந்தாலும், மோசே கூட ஆசரிப்பு கூடாரத்தில் போயிட்டு வெளியே வந்துட்டாலும், யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு பிரியாதிருக்கிற அனுபவம் உண்டா? என்ன வந்தாலும், என்ன நடந்தாலும், எவ்வளவு சூழ்நிலைகள் மாறினாலும், பிரயாணப்பட்டு கொண்டே இருந்தாலும் ஆசரிப்பு கூடாரம் யோசுவாவும் இணைந்திருந்தார்கள்.
அடுத்து மோசே என்ன சொன்னார் அதெல்லாம் செய்தாப்புல, எதையுமே திருப்பி கேட்கல. மோசேக்கு ஒரு வலது கரத்தை போல யோசுவா காணப்பட்டான். நம்மை நடத்துகிற ஊழியக்காரர்களுக்கு, நம்மை முன்ன நின்று நடத்துகிறவர்களுக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? How we are the obedient. நம்ம கீழ்ப்படிதல் எப்படி இருக்கு? இதுதான் யோசுவாவை தலைவன் ஆக்கிற்று. அடுத்த தலைவன் யார் என்கிற திகைத்து போய் நின்ற ஜனங்களுக்கு யோசுவா தான் அடுத்த தலைவன் என்கிறதை ஆண்டவர் டிக்ளரேஷன் பண்ணுவதற்கு யோசுவாவிட்ட இருந்த கேரக்டர்ஸ் it's very important. நம்முடைய பயணத்தில் நம்ம தொடர்ந்து போவதற்கு இந்த 4 கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மோசே சொன்ன எதுக்கும் கீழ்ப்படிந்தார் யோசுவா. ஆசரிப்பு தேவ பிரசன்னத்தை விட்டு விலகாதிருந்தார். யுத்தம் பண்ணுவதற்கு சோர்ந்து போகாத, யுத்தம் பண்ணுவதற்கு எவர் ரெடியாக இருந்த ஒரு மனிதன். நாலாவது, தன்னை தேவனுக்குள்ள திட்டம் பண்ணிக்கிட்டாங்க. நான் என் வீட்டாரும் கர்த்தரை தான் சேவிப்போம். எவ்வளவு மேன்மை, எவ்வளவு விடுதலை, எவ்வளவு சுகம், எவ்வளவு பிரச்சனை என்ன வந்தாலும் அவரை தான் சேவிப்போம். இந்த தீர்மானம் உறுதியாக இருக்கா? கர்த்தர் உங்களையும் நிச்சயமாய் ஒரு தலைவனாய் மாற்றுவார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, மோசேக்கு பிறகு யோசுவாவை தலைவனாக்குவதற்கு யோசுவாகிட்ட இருந்த இந்த 4 கேரக்டர்ஸ் ஆண்டவரே, மோசேக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருந்தது போல, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாத இருந்தது போல, தினந்தோறும் யுத்தம் இருந்தாலும் அதை செய்வதற்கு தேவ வல்லமையும் தேவ பலனுமுடையவனாய் இருந்தது போல, தனக்குள்ள தன் குடும்பத்துக்குள்ள ஒரு தீர்மானம், நாங்கள் கர்த்தரை தான் சேவிப்போம் என்கிற உறுதிப்பாட்டோடு இருந்தது போல நாங்களும் காணப்படும்படி, எங்களையும் கர்த்தர் எடுத்து உபயோகப்படுத்தும்படி, தலைவனாக்கும்படி நாங்கள் எழுந்து ஆண்டவரே பிரகாசிப்பதற்கு, பிரகாசத்தை நோக்கி நடப்பதற்கு எங்களுக்கும் அந்த கிருபையை தாரும் ஆண்டவரே. யோசுவாவின் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு 4 கேரக்டர் இருந்துச்சுப்பா, எங்களுக்குள்ள அது இருக்க உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த கேரக்டர்ஸ் உருவாக செய்யுங்கப்பா. எங்களை நடத்துகிறவங்களுக்கு நாங்கள் எல்லா காலத்திலையும் கீழ்ப்படியும்படி, கடைசி வரை அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாங்கள் கீழ்ப்படியும்படி, உங்களுடைய சமூகத்தை விட்டு பிரியாத இருக்கும்படி ஆண்டவரே, எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அதை போராடி மேற்கொள்ளுகிறதற்கான அந்த மன உறுதி இருக்கும்படி, கடைசி வரை உம்மை விட்டுட்டு வேற யாரையும் சேவியாதபடி கிருபையாய் எங்களையும் இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்களையும் கர்த்தர் பக்குவப்படுத்தும், பயன்படுத்தும், ஆசீர்வதியும். ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். புதிய மாதத்துக்குள்ள எங்களை பலமாய் நீர் நடத்தி செல்லும்படி இந்த பலத்த கரத்துக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தை நாளைக்கு நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த ஒரு மாதமும் நாம் இந்த வார்த்தைகளை தியானிப்பதற்கு, எழும்பி பிரகாசி என்கிற வார்த்தைகளை தியானிப்பதற்கு தேவன் நமக்கு பலன் கொடுத்தார். புதிய மாதத்திலும் புது கிருபையோடு நம்மை அதை தொடர்ந்து போவதற்கு தேவாவியானவர் நம்மை நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், அறிமுகப்படுத்துங்கள், அனுப்பி வையுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் தொழிலையும் உங்கள் வருமானங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். God bless you. Amen.